அப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த நேரமும் வந்துட்டு அந்த சிவபெருமானோட அந்த நினைவிலே இருக்க வேண்டும். சிவமந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர மற்ற சிந்தனைகள் நம் மனதில் உதிக்க விடக்கூடாது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து ஓம் நம சிவாயங்கிற மந்திரமோ சிவசிவங்கிற மந்திரமோ ஏதோ ஒரு சிவ மந்திரத்தை வந்து அந்த மனதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம சொல்லி கொண்டிருப்பது உங்களுக்கு அளப்பெரிய ஆற்றலை பெற்றுத்தரும். உடலில் ஏற்பட்ட நோய்கள், பிணிகள், மனதில் ஏற்பட்ட குறை, அதே போல மனக்கவலை எல்லாமே நீங்கிவிடும். ரொம்ப அற்புதமா இருக்கும். நம்ம சொல்வது மிகையல்ல, உணர்ந்து பாருங்கள். அந்த உணர்வோடு ஒன்றி இருந்து பாருங்கள். கண்டிப்பா வந்துட்டு இந்த மகா சிவராத்திரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அடியார்களே.
उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्।